Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான ஒரு நாட்டுக்கோழி குழம்பு தான். இது வந்து எலும்பு மட்டும்தான் நம்ம வந்து போட்டு பண்ண போகிறோம். அதில் இருக்கக்கூடிய இறைச்சி எல்லாமே எடுத்து கூட்டு மாதிரி வச்சுட்டோம். இப்போ வந்து இதில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எலும்பு தான் இருக்கும். நீங்கள் வந்து எலும்பு போட்டு வந்து அந்த குழம்பு வைக்கும்போது அந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பிராய்லர் கோழியில் இருக்கக்கூடிய அந்த டேஸ்ட் இருக்காது. இது வந்து கொஞ்சம் நல்லாவே இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக வந்து பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு எலும்பை வந்து குக்கரில் வச்சு ஒரு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஆறு விசில் அடித்து எடுத்துருக்கேன். உப்பு எதுவுமே போடக்கூடாது, அப்படியே நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா அதில் ஒரு கால் கிலோ அளவுக்கு சின்ன உள்ளி தான் போடணும். கூடவே ரெண்டு மிளகா, அப்புறம் ரெண்டு தக்காளி, இது எல்லாமே மொத்தமாக சேர்த்து போட்டே நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கிடலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிடுங்க. கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. எல்லாமே சேர்ந்து வதங்கினாலே போதும். ஏன்னா வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்க தான் போகிறோம், அதனால தான். இப்போ வந்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு வந்து இடித்து தான் போடணும். இடித்து போட்டால் தான் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இதுவும் போட்டுட்டு லைட்டாக வந்து உப்பு போட்டுடுங்க. லைட்டாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி இது வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துடுங்க. அப்போ இது எல்லாமே நல்லா வந்து வெந்துடும். இப்போ நல்லா வெந்துட்டு தண்ணியும் வந்து நல்லா வந்து வற்றி போச்சு. லாஸ்ட் அடுத்து வந்து மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிக்கிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, அப்புறம் வத்தல் பொடி. வத்தல் பொடி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. வத்தல் பொடி வந்து கம்மியாக வேணும்னா இதோட கொஞ்சம் கம்மியாக வந்து போட்டுக்கிடலாம்.
இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி போட்டுவிடுங்க. அதுவும் போட்டுட்டு நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்த அந்த நாட்டுக்கோழி எலும்பு அதை வந்து இதை தண்ணியோடய சேர்த்து ஊற்றிடுங்க. இப்போ எல்லாமே போட்டாச்சு. இப்போ ஒரு மசாலா அரைச்சிடலாம். மசாலா வந்து தேங்காய் மட்டும்தான் நம்ம வந்து அரைக்க போகிறோம். இது ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துடுங்க. மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடுங்க. வேறு எந்த பொருளுமே எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ண வேண்டாம். இப்போ போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதையும் வந்து நம்ம வந்து அது கூடவே நம்ம வந்து ஊற்றிடலாம். தண்ணி வந்து உங்களோட திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றிக்கிடுங்க. இப்போ தேங்காவை போட்டுட்டு நான் வந்து ரெண்டுலேருந்து ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அப்புறம் ரம்பா இலை அது போடும்போது நல்லா ஃப்ளேவராக இருக்கும், அந்த நல்லா வாசமாகவும் இருக்கும். அப்புறம் உப்பு போட்டுடுங்க. உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது வந்து நல்லா வந்து கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு இருபது நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அப்படி பண்ணும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து அந்த வதக்குன அந்த எண்ணெய் எல்லாமே மேலே வந்து நல்லா கலராட்டு வரும், மேலே தெரியும். அந்த டைம் நம்ம வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். லாஸ்ட்டாக வேணும்னா நீங்கள் வந்து மல்லிக்கீரை கூட லாஸ்ட்டாக வந்து போட்டுக்கிடலாம்.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்தாச்சு. கண்டிப்பாக அந்த நாட்டுக்கோழி குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து சிக்கன் போ அந்த இறைச்சியோடு இறைச்சி தனியாக வச்சு பண்ணுறத விட அந்த எலும்பு போட்டு வைக்கும்போது அந்த டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.